சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொலியில் நம்ம காண இருப்பது சனிப்பெயர்ச்சி பற்றி தான். சனிப்பெயர்ச்சி மூலியமாக நன்மைகள் அடையக்கூடிய ராசிகளும், சனிப்பெயர்ச்சியிலிருந்து பிரச்சனைகள் கொஞ்சம் விடுபடக்கூடிய ராசிகளையும், சனிப்பெயர்ச்சியால் கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளை தான் நம்ம இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். இன்று சனிப்பெயர்ச்சி. சனிப்பெயர்ச்சி என்றால் என்ன? சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் இப்போது அவர் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தார். கும்பராசியில் இருந்தார். கும்பராசியில் இருந்து அவர் அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய மீனராசி செல்வதை நாம் சனி பெயர்ச்சி என்கிறோம். இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக இன்று நன்மை இன்றுமே ஒரு இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு நன்மை அடையக்கூடிய ராசி என்றால் முதன்மையாக மகர ராசியும் அடுத்ததாக ரிஷப ராசியும். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்குமே உங்களுடைய பொன்னான காலம் என்று சொல்ல வேண்டும். ஏன்? பாவர்கள் மூன்று ஆறு பதினொன்று ரூபாய் என்பது நல்ல சிவாய் என்பது சோதிடம் அறிந்த அனைவருக்குமே தெரிஞ்ச விடயம்தான். இப்போ மகர ராசியில் இருந்து மீனராசி என்பது மூன்றாம் இடம். அங்கே இந்த ஏழரை ஆண்டு காலம் மகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்பட்டுச்சு. ஜென்மச்சனி இது போல ஒரு ஏழரை வருஷம் கஷ்டம் ஏற்பட்டது. அடிப்படையில் இப்போ மகராசி மூன்றாம் இடத்துக்கு செய்யக்கூடிய சனி மூலியமாக நன்மைகளை இந்த சனி பகவான் வாரி வழங்கப் போகிறார். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மகர ராசிக்கு ஒரு பொற்கான காலம். அதுவும் சனியின் காரத்துவத்தின் வழியாக செய்யக்கூடியவர்கள், சனியின் சனியுடைய காரத்துக்கு அடியில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புத பொன்னான காலம் என்று சொல்ல வேண்டும். மூன்றாம் இடம் என்ன? வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம், புகழ் ஸ்தானம். புகழும் வெற்றியும் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. தடைகள் அனைத்தும் நீங்க போகிறது. அடுத்ததாக நான் பார்க்க ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம், நம்ம முன்ன சொன்னது போலவே மூன்று ஆறு பதினொன்று நல்ல இடங்கள் அளவில் பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய இந்த இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மிக நல்ல பலன்களை ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானம் என்ற அடிப்படையில் வாரி வழங்கப் போகிறார். இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கும் ரிஷபராசிக்கும் ஒரு பொன்னான காலம். அதுவும் சனியை காரகத்தின் வழியாக இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு, தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய பொற்காலம். உங்களுக்கு பதவி உயர்வுகளும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றமும் உங்கள் தொழில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மிக ஒரு பொன்னான காலம். மகர ராசிக்கும் ரிஷபராசிக்கும் சனி பெயர்ச்சி ஒரு இரண்டரை ஆண்டுகள் பொற்காலம் என்றே சொல்ல வேண்டும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசிகள் என்னவென்றால் விடுபடக்கூடிய கொஞ்சம் பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற நினைக்க பார்த்தீங்கன்னா முதலாவதாக ஜ கும்பராசியும் அடுத்து கடராசி. கும்பராசிக்கு ஜென்மச்சனிலேருந்து கொஞ்சம் விடுவ விடு விடிவு கிடைக்குதுல்ல, அப்போ கும்பராசிக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, இனிமேல் கொஞ்சம் அவர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்னு அடிப்படையில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கும்பராசிக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, கடகராசிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அஷ்டமச்சனிலேருந்து அவங்க விடுபட்டாங்க. இனிமேல் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் தான், அவங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சி மூலியமாக கொஞ்சம் கடினமான அமைப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ராசி என்னவென்றால் சிம்ம ராசி. என்னென்னால் சிம்ம ராசி சனிக்கு வந்து பகையான ராசி. அந்த ராசிக்கு அஷ்டம சனி போது சனியுடைய தாக்கங்கள் அதிகமாக ஏற்படும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு இரண்டரை ஆண்டு காலம் அவர்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் இல்லை. கொஞ்சம் நீங்கள் எல்லா விடயங்களிலுமே கொஞ்சம் மன உளைச்சல்கள், மன பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. கொஞ்சம் இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் சிம்ம ராசி. அடுத்ததாக மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஏழரை சனி ஆரம்பிக்குது. இந்த இரு ராசிகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம்தான். மற்ற இந்த மகர ரிஷபத்துக்கு சூப்பர், அதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு மார்க் கொடுக்கலாம். மற்ற இந்த கும்பம் இந்த கடகத்துக்கு ஒரு அறுபது மார்க் கொடுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் சிம்மத்துக்கும் சரி இந்த மேசத்துக்கும் சரி கொஞ்சம் சுமாரான காலகட்டம் தான். கொஞ்சம் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஆனால் இந்த சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்களுடைய தசாபுத்தின் அடிப்படையில் தான். உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்தால் இதுவும் சேர்ந்து நல்லா வேலை செய்யும். இப்போ மகராசிக்கும் ராசிக்கும் தசாபுத்தி நல்லா இருந்தால் இதுவும் சேர்ந்து வேலை செய்யும். ஆனால் உங்கள் தசாபுத்தின் அடிப்படையில் தான் பலன். இது வந்து கூட ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். உடம்புக்கு ஒரு சத்து புல் நம்ம ஒரு குடிக்கிற மாதிரி தான். இது மட்டுமே பலனை செஞ்சிடும், இது மட்டுமே மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. உங்கள் தசாபுத்தி நல்லா இருக்கும்போது இதுவும் சேர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சு கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். என்னதான் தசாபுத்தி நல்லா இருந்தாலும் அஷ்டமச்சனியில் ஜாதகத்தை அந்த இயல்புட அளவுக்கு செய்யும். அதனால் சிம்மராசி அன்பர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். நன்றி நன்றி வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சண்முகம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.